லைவ் வரவே மாட்டேங்குது, கேட்கவே மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நிறைய பேர் கட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியலையே. இதில் வருது.
இதில் வர மாட்டேதா?
ஆ.
அதே மாதிரி தான் என் செல்லையும் வரல. அப்போ அதை பார்த்து பேசு.
இருங்க வாரேன். எதுவாக்க அப்படியே நிற்கிது. உங்களுக்கு எத்தனை பசங்க, என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் செட் ஒர்க் பண்ணுறாருப்பா, செட் ஒர்க் பண்ணுறாரு.
கம்பெனி கேட்டு.
தாமரை செல்வி பேச மாட்டாங்க போல என்னிடம். அவங்க வந்து சேனல் நல்லா ஹாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Sister thank you sister, thank you தம்பி. உங்களை பற்றி சொல்லலாமே. நான் காரைக்கால் செல்வி சிஸ்டர். இப்போ வேலை பார்த்து இலங்கை. ஹாய் அக்கா, இனிய மாலை வணக்கம். சபரி தம்பி வணக்கம் தம்பி. ஹாய் மாமா வணக்கம். சாமி சொல்றாங்க. அந்த ஃபோன் அப்படியே இதுவா ஸ்டக்காய், சபரி தம்பி அப்படியே ஸ்டக்காய் நின்றுச்சு. என்ன பண்றது? கட் பண்ணிட்டு போடலாமா தம்பி?
அதுல வருதுல கரெக்டா, அதை வச்சு மாத்தி பேசுற பேசுற இதுல பேசுற.
இல்லக்கா, கமெண்ட் ஆல் கொடுங்க வந்துடும். ஐயோ, அது எப்படி போய் கொடுக்குறேன்னு தெரியல எனக்கு.
தெரியலையே தம்பி எனக்கு. வீடியோவெல்லாம் சூப்பராக இருக்குமா. நன்றி தம்பி, நன்றிம்மா, நன்றிம்மா. சைடில் இருக்கிற இல்லக்கா, அதை தொடுங்க. அப்புறம் நடுவில் இருக்க ஆப்ஷன் கொடு, எல்லாம் கமெண்ட் வரும் அக்கா. லைட்டு தான் இது. ஹாய் தமிழ். அப்பயும் வரமாட்டேங்குது தம்பி. வர.